It may take 10 years to get victory over anger. But he'll forgive you now. If you acknowledge it is a sin, Lord, I'm a sinner. I'm always getting angry. I, I want to give it up. The question is do you want to give it up? தமிழ் வார்த்தையான மிகவும் தெளிவாக இருக்கிறது மனதிலே உள்ள ஒரு திரும்புதல் மனம் திரும்புதல் ஒரு நாட்டில் கோபத்தின் மீது எனக்கு ஒரு மனநிலை இருந்தது இப்பொழுது என்னுடைய மனநிலை அப்படியே மாறிவிட்டது

விரோதமாக செய்திருக்கூடிய சிறு காரியங்கள் சில காரியங்கள் அதை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் நீங்கள் செய்த பாவங்கள் எவ்வளவோ கோடிகள் அதை ஜேவன் மன்னித்திருக்கிறார் அநே கிறிஸ்தவம் எவ்வளவு வியாதிகள் காணப்படுகிறது வயிற்று புண் அவர்களுக்கு ஒற்றை தலைவழி அவர்களுக்கு எலும்பு மாத்திரை விழுங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் நம்பரை மன்னிக்க வேண்டும் ஒருவரை மன்னிக்காத வழியினாலே அனைவியாதிகளை கொண்டிருக்கிறார்கள் மக்கள் யூ

ஆகவே நாம் நம்முடைய நம்முடைய பாவங்களை பாவங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும் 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 விட்டு திரும்ப மன்னிக்க ஒத்துக்கொன் கடந்த கால வாழ்க்கையின் உங்களுடைய வாழ்க்கையை பின்னிட்டு திரும்பி பார்த்து என்னுடைய வாழ்க்கை சுத்தமாக இருக்கிறது என்று சொல்ல முடியும் எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை உங்களுடைய சமையல் அறையில் இருந்து நாட்டம் எடுக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் தூக்கி எறிவது போல

நீங்கள் வல்லமையேர் கீழாக வரும் பொழுது ஆளாது மேற்கொள்ளாது என்ற வசனங்களை வாசிக்கிறோம் பாவம் வரும்பொழுது

விமான பாருங்கள் பார்க்கும்பொழுது எப்படி புவி இருப்பும் வசதியை மேற்கொண்டு அது பறந்து செல்கிறது அது அற்புதமாக இல்லையா சட்சி திங் எவ்வளவு கனம் அதற்கு சோ மெனி டங்ஸ்

நீங்கள் பிசிக்ஸ் பாடத்திலே படிக்கும்போது அது லா ஆஃப் ஏரோடை விதி அதில் அந்த பிரமாணமானது இந்த விமானத்தை ஒரு குறிப்பிட்ட வேல போகும்போது அதை அப்படியே தூக்குகிறது மிகவும் எளிமையான ஒரு பிரமாணம் அப்படியே மேலே நோக்கி தூக்குகிறது

கோபத்துக்கு நீங்கள் அடிமையா இருக்கிறீர்கள் அந்த பாவமானது உங்களை கோபப்பட செய்கிறது பட் கிரேஸ் பிரிவென்ட்ஸ் யூ फ्रॉम கெட்டிங் ஆங்கிரி ஆனால் கிருபையோ நீங்கள் கோபப்படுவதில் உங்களை தடுக்கிறது sin tries to give you dirty thoughts in your mind but பாவமானது grace keeps your mind pure பாவமானது உங்களுடைய மனதிலே அசுத்தமான சிந்தனைகளை கொடுக்க முயற்சிக்கிறது ஆனால் கிருபையோ உங்களுடைய மனதை சுத்தமாய் காத்துக் கொள்கிறது like that all the dirty habits in your life grace enables you to overcome இதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய எல்லா கெட்ட பணக்கங்களிலிருந்தும் இந்த கிருபையால அதை மேற்கொள்ள முடியாத உங்களுக்கு உதவி செய்கிறது இந்த மைதி அது தேவனுடைய வல்லமையா சர்வ வல்லமை you எப்படி இந்த விஷயத்திலங்களை வஞ்சித்து விட்டான் பாக்கீங்க you அதை இன்னும் அனுபவிக்காம இருக்கீங்க you have not experienced this மேலே நோக்கி உயர்த்துகிறதன் அந்த கிருபையை நீங்கள் இன்னும் அனுபவிக்காம இருக்கிறீர்கள் so promise Sin shall not rule over you. Like it says in Romans 8, verse 2, the law of the Holy Spirit sets me free from the law of sin.

Our first problem is all the guilt of our past life. Our second problem is that we are defeated, defeated, defeated by sin. Our third problem is that as long as we live on this earth, we have many trials and Pressures and problems. Because this world is an evil world. People's circumstances, all types of things we have. How problems. shall we handle them? See Second Corinthians chapter twelve. Paul tells us there about a problem he had, which he calls a thorn in the flesh in heaven.

you must be having some problem in your life or your family or your home or your work or somewhere. And that is the devil attacking you. and paul says here in verse 7, it is a messenger of satan. it's like a thorn in the flesh. poking you poking like poking you have you got a problem.

Verse 9. My grace is sufficient for you. Because my power will be strong in your weakness. So that's the third area where grace helps us. First of all, blotting out our past life. Secondly, lifting us up from the power of sin that's pulling us down. And the third is to be able to overcome the problems that we face in life. Even the problems that other people cause for us. நமக்கு உங்களுக்கு நமக்கு மக்கள் விளைவிக்க கூடிய பிரச்சனை எண்ணி பாருங்க பை கிரேஸ் வி கேன் கான்கர் தம் திருவினாலே அவையை நாம் மேற்கொள்ள முடியும் வி கேன் ஓவர் கம் தம் நாம் அவையை மேற்கொள்ள முடியும் ப்ராப்ளம் மே ரிமைன் பட் வி கோ ஓவர் தம் பிரச்சனை அங்கே தான் இருக்கலாம் ஆனால் நாம் மேலாக கடந்து செல்ல முடியும் இட்ஸ் லைக் இஃப் தேர் இஸ் எ மவுண்டன் விச் இஸ் ப்ராப்ளம் இங்கே பிரச்சனை என்பது ஒரு மலை போல இருக்கிறதுன்னு என்று வைத்துக் கொள்வோம் God gives you wings like a bird and you go over it ஒரு பறவைக்கு ரக்கையை கொடுப்பது போல தேவன் ரக்கை கொடுத்து அந்த மலை கடந்து செல்கிறீர்கள் தட்ஸ் கிரேட் அதான் கிருபை இட் மேக்ஸ் யூ ஓவர் கம் ப்ராப்ளம்

Jeewan. Angels, Odaagal, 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 things present, Odaagal, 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 things to come, nothing can separate me from the love of God. in All these things I am more than a conqueror. When we get grace from God, if we can solve every problem, we can overcome every problem. Our sins are forgiven. We get victory over our sinful nature. And thirdly, we can face every problem in life and be a conqueror. That is what the Holy Spirit has come to give us. Grace. To whom does He give it? Those who humble themselves before Him. Dear brothers and sisters, get rid of your pride. Get rid of all those high thoughts you think you're such a big person. Just say to God, Lord, I'm a nobody. சோ மச் சாவிதான் திறமை பெற்றுக் கொண்டார் ஹியூமிலடி தாய் மேலே வாரிங்கம் ஜீவி ஜெயோல பேசிருக்காரா ஆண்டவனே